நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் வெண்முரசு வெய்யோன் அத்தியாயம் இருபத்தி இரண்டு ராஜபுரத்தின் அளவுக்கு பொருத்தம் இல்லாமல் இருந்தது அரண்மனை கங்கை வழியாக கொண்டு வரப்பட்ட இமயச்சாரலின் தேவதாறு மரத்தடிகளை தூண்களென நாட்டி அவற்றின் மேல் ஒன்றன் மேல் ஒன்றனை எழுந்து குறுகி சென்று பன்னிரு குவை மாடங்களாக மாறி கொடிகள் தாங்கி வான் நீல் பகைப்புலத்தில் எழுந்து நின்றிருந்த ஏழடுக்கு மாளிகை லாட வடிவம் கொண்டிருந்தது அதன் அணிப்புக்குள் இருந்த பெருமுற்றத்தில் மனு தண்ணீர் புழவுக்கு என போடப்பட்டிருந்த அணிப்பந்தல் காலை இளங்காற்றில் அலை இழகி கொந்தளித்தது மாளிகையின் அனைத்து ஒப்பருகைகளிலும் வண்ணப்பட்டு கொடிகளும் மலர் மாலைகளும் எவன மென் சீலைத்திரைகளும் பீதர் நாட்டு சித்திரை எழுநிகளும் காற்றில் உலைந்தாட அது ஒழுகி சென்று கொண்டிருக்கும் பெரும் கலம் என்று தோன்றியது அரண்மனையைச் சுற்றி அமைந்திருந்த நான்கு காவல் மாடங்களிலும் பெரும் எச்சரிக்கை ஒலி எழுப்ப அதன் முகப்பில் காவலுக்கு நின்றிருந்த வீரர்கள் ஓடிச் சென்று தம் படைக்கலங்களை எடுத்துக்கொண்டு வாயில் நோக்கி வந்தனர் வந்த விரைவிலேயே துரியோதனனின் அம்புகள் பட்டு அவர்கள் மண்ணறைந்து விழுந்தனர் புருவிகள் அம்பு தைத்த உடம்பை விதிர்த்தபடி சூழன்றன கர்ணன் கோட்டைக்கு மேலும் மாளிகை விளிம்புகளிலும் எழுந்த அவர்களை முந்தா விரைவில் கனை தொடுத்து விழை மூன்று புறவிகளும் அவர்களை எதிர்கொண்ட காவல் படையினரை கலைத்து சருகை எரித்து செல்லும் தழல் துளி போல பந்தலை நோக்கி சென்றன அவர்கள் சென்ற வழி எங்கும் புண்பட்ட படை வீரர்கள் விழுந்து துடித்து கையொன்று எழுந்து கூச்சலிட்டனர் அணிப்பந்தலின் வாயிலில் நின்ற படைத்தலைவன் பாதி முறிந்த ஆணையுடன் அறுபட்டு விழுந்தான் அவனை தொடர்ந்து வந்த அமைச்சர் தோளில் பாய்ந்த அம்புடன் சுருண்டு விழ திரும்பி நோக்கிய நிமித்திகன் அக்கணமே உயிர் துறந்தான் பறவை கூட்டங்கள் போல உட்புகுந்து கூடி நின்றவர்களை வீழ்த்தி உருவாக்கிய வழியினூடாக மூன்று புறவிகளும் பந்தலுக்குள் நுழைந்தன ஆயிரங்கால் பந்தல் பூத்த காடு போல் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது தொலைவில் அறைவட்ட அரசர் நிறையில் கலிங்கத்தின் மன உறவு நாடி வந்த அரசர்கள் அமர்ந்திருந்தனர் ஓசைகளில் இருந்தே என்ன நடக்கிறது என்று உய்த்துணர்ந்த ஜெயத்ரதன் தன் வெள்ளை கையில் எடுத்தபடி எழுந்து அவை முகப்பை நோக்கி ஓடி வந்தான் அவன் கையில் இருந்த அம்பு வில் உடைந்து தெரித்தது அவன் திரும்புவதற்குள் அவன் அணிந்த பட்டுத்தலையணையை தட்டிச் சென்றது பிரிதொரு அம்பு மீசையை முறுக்கியபடி ஜராசந்தன் தன் பீடத்தில் மேல் கால்கள் போட்டு பெரும் தோள்களை அகற்றி சிலை என அமர்ந்திருந்தான் அவன் விழிகள் துரியோதனனை நோக்கிக் கொண்டிருந்தன சினம் கொண்டு நிலையழிந்து பொருளிலா கூச்சலிட்டபடி ஜெயத்ரதன் ஓடி வந்தான் அவனுடைய இரு படைத்தலைவர்களும் அவனை வில்லுடன் அணுக ஒருவரிடமிருந்து பிடுங்கி அம்பரா தூணியை வாங்கிக் கொண்டு போர்கூச்சலுடன் அவன் கர்ணனை நோக்கி வந்தான் அவனுடைய அம்புகள் கர்ணனை சிறிய பறவைகள் போல சிறகதிர கடந்து சென்றன அம்புகளை தவிர்க்கும் பிற வில்லவர்களைப் போல கர்ணன் உடல் நெளியவில்லை அம்புகளுக்கு எளிதில் அவன் இறையாவான் என்ற எண்ணத்தை அது அழித்தது ஆனால் அம்பு அவன் உடலை அணுகுவதற்கு அரை கணத்திற்கு முன்பு இயல்பாக சற்று விலகி அவற்றை தவிர்த்தான் அவனைச் சூழ்ந்து பறந்த அம்புகள் உடலெங்கும் மண் படிந்து விதைகள் பதிந்து மெல்ல நடக்கும் காட்டு யானையை சூழ்ந்து குஞ்சு விளையாடும் சிட்டுக்கள் என தோன்றின அவனில் இருந்து எழுந்த அம்புகள் வைரக்கல் திரும்புகையில் சிதறுண்டு எழுந்து சுழலும் ஒளி என வந்தன அவன் அம்பு எங்கு வரும் என்பதை அவன் விழிகளைக் கொண்டு அறிய முடியவில்லை அவனைச் சூழ்ந்து அணுக முயன்ற வீரர்கள் அலறிய வண்ணம் விழுந்தபடியே இருந்தனர் சடங்குகளில் ஈடுபட்டிருந்த சித்திராங்கதன் சில கணங்களுக்கு பின்னரே அனைத்தையும் புரிந்து கொண்டு அரியணையிலிருந்து எழுந்து இரு கைகளையும் வலிப்பு வந்தது போல் அசைத்து தன் படை வீரர்களை நோக்கி விடாதீர்கள் சூழ்ந்து கொள்ளுங்கள் சூழ்ந்து கொள்ளுங்கள் என்று கூவினார் அவரது அமைச்சர்கள் அவை மேடையிலிருந்து இறங்கி ஓடி அணிமுற்றத்திற்கு வந்து அனைத்து கோட்டை வாயில்களையும் மூடுங்கள் நம் படையினர் அரங்குக்கு வர சொல்லுங்கள் பின்னால் படைகள் வருகின்றனவா என்று ஒருவர் கூவ பின்னால் படைகள் என பல குரல்கள் எழுந்தன மூடுங்கள் அனைத்து ஒழிகளையும் மூடுங்கள் என படைத்தலைவன் ஒருவன் முழக்கமிட்டபடி ஓடினான் ஜராசந்தன் தன் அருகே குனிந்த படைத்தலைவனுடன் தாழ்ந்த குரலில் பேச பிற அரசர்கள் திகைத்தவர்கள் போல செயலற்ற கைகளுடன் விழித்த கண்களுடன் அமர்ந்திருந்தனர் பலர் ஜராசந்தன் எழப்போகிறான் என எதிர் நோக்கினர் யவனத்து மெய்ப்பை அணிந்திருந்த சித்ராங்கதன் வீரர்களுக்கு ஆணைகளை பிறப்பித்தபடி ஓடி சென்று அரச மேடையின் வலப்பக்கத்து பெரும் தூணை அடைந்ததும் கர்ணனின் அம்பொன்று அவர் மெய்ப்பையைச் சேர்த்து அத்தூணுடன் தைத்தது அவர் திரும்புவதற்குள் பிரிதொரு அம்பு மறுபக்கத்தை தைத்தது என்ன நிகழ்கிறது என்று அவர் எண்ணுவதற்குள் பன்னிரு அம்புகளால் அத்தூணுடன் அவர் முழுமையாக பதிக்கப்பட்டார் அம்புகளால் வீரர்களை வீழ்த்தியபடியே உரத்த குரலில் கர்ணன் கூவினான் அவையீர் அறிக கலிங்கனின் குருதி உண்டு மேலே என் அம்புக்கு விழுதுடும் கணம் போதும் அமைச்சர்கள் அறிக படைக்கலன்கள் இக்கணமே தாழ்த்தப்பட வேண்டும் பெரிதொரு அம்பு என்னை அணுகும் எனில் உபகலிங்கர் உயிருடன் எஞ்ச மாட்டார் சித்ராங்கதனின் முதல் மைந்தன் சித்ரரதன் மேடைக்கு பின்னால் இருந்து ஓடி வந்து கைகளை உயர்த்தி படைக்கலம் தாழ்த்துங்கள் படைக்கலம் தாழ்த்துங்கள் என்று கூவினான் அமைச்சர்கள் அவ்வானையை ஏற்று கூவி பின்னால் ஓடினர் படைக்கலம் தாழ்த்துங்கள் ஓர் அம்பு கூட எழலாகாது அவ்வோசை முற்றத்தை எதிரொலிகளே எழுந்த மறு ஆணைகள் வழியாக கடந்து சென்றது சில கணங்களுக்குள் கலிங்கத்தின் படைகள் அனைத்தும் அசைவிழந்தன ஜெயத்ரதன் உரத்த குரலில் எனக்கும் கலிங்க மன்னருக்கும் சாற்றுர்த்தி ஒன்றுமில்லை சூதன் மகனே என்றபடி நான் அதிர வில் நின்று துடி துடிக்க கர்ணனை நோக்கி அம்புகளை ஏவினான் அவன் வில்லை உடைத்து தெறிக்க வைத்தது கர்ணனின் அம்பு அவன் மேலாடை கிளிமுக அம்பில் தொடுக்கப்பட்டு சென்று தரையில் விழுந்தது சினந்து அவன் திரும்பி படைத்தலைவனை நோக்குவதற்குள் அப்படைத்தலைவன் சுருண்டு அவன் காலடியில் விழுந்தான் பிரிதொருவன் அவனை நோக்கி வந்த விரைவிலேயே முழங்கால் மடித்து ஒரு கழித்தான் ஜெயத்ரதன் பின்னால் ஓட முயல்வதற்குள் கர்ணனின் வாத்து முக அம்பு அவன் முன்னேற்றி முடியை வழித்துக் கொண்டு பின்னால் சென்றது தலையை தொட்டு என்ன நடந்தது என்று புரிந்து கொண்டு அவன் திரும்புவதற்குள் அவன் வலக்காதில் அணிந்திருந்த குண்டலம் தசை துணுக்குடன் தெரித்தது அவன் பாய்ந்து படைக்கல நிலை நோக்கி ஓட பெரிதொரு குண்டலம் தெரித்து அவன் முன்னால் விழுந்தது இரு கைகளையும் தூக்கியபடி அவன் அசை விழுந்து நின்றான் அவன் நெற்றியின் அமங்கலம் கண்டு அரசர்கள் சிரிக்க தொடங்கினர் முழுந்தாள் இட்டு அமர்க சிந்து நாட்டரசே என்று அவனை நோக்காது உரத்த குரலில் ஆணையிட்டான் கர்ணன் சினத்தால் சுழித்து எழுபட்ட முகத்துடன் கைகளை வீசி சூதன் மகனே சூதன் மகனே என்று ஜயத்ரதன் கூவினான் ஒரு அம்பு வந்து அவன் கச்சையை கிழித்துச் செல்ல இடையாடை நழுவி கீழே விழுந்தது அனிச்சையாக அதை பற்றிய கைகளுடன் பதறியபடி தரையில் அமர்ந்தான் பெரிதொரு அம்பு வந்து அவன் இரு கால்களுக்கு நடுவே தரையில் குத்தி நின்றது அரசர்கள் வெடித்துச் செரிக்க ஜெயத்ரதன் உடல் குறுக்கி அமர்ந்து நடுங்கினான் துரியோதனன் உறக்க நகைத்தபடி புறவையை திருப்பி பாய்ந்து மகளிர் நிலை நோக்கி சென்றான் உள்ளிருந்து உபகலிங்கனின் முதல் மகள் சுதர்சனை அவனை நோக்கி ஓடி வந்தாள் புறவையில் பாய்ந்து அணைந்து அவளை இடைவழைத்து தூக்கிச் சுழற்றி தன் புறவையில் அமர்த்தி கொண்டான் திரும்பி கர்ணனிடம் அங்கரே உங்கள் அரசி இங்குளாள் என்றான் கர்ணனின் புறவி முன்னால் பாய்ந்து அங்கு பரப்பப்பட்டிருந்த மங்கள பொருட்களையும் கனிகளையும் கிண்ணங்களையும் சிதறடித்தபடி மகளிர் பகுதிக்குள் சென்று பொன்பட்டு திரைச்சேலைகளால் மறைக்கப்பட்டிருந்த அறைக்குள் புகுந்தது அங்கிருந்த பெண்கள் அலறியபடி சிதறி ஓடினர் பீடத்தில் இருந்து எழுந்து சுவரோரமாக நெஞ்சை பற்றி கொண்டு நின்றிருந்த சுப்ரியை அவனை கண்டதும் இரு கைகளையும் முன்னால் நீட்டி பொருளற்ற ஒலி எழுப்பி கூவினாள் பாய்ந்து சென்று அவளை அள்ளி தூக்கியபோது போது ஓடிச்சென்று ஓடி சென்று தன் தந்தையை தொடுத்த அம்புகளை பிடுங்க முயல இடக்கையால் அம்பு தொடுத்து அவன் தலைப்பாகையை பறக்கச் செய்தான் வலக்கையால் சுப்ரியை தூக்கி தன் புறவியில் வைத்தபடி திரும்பி பாய்ந்து அவை முகப்புக்கு வந்தபோது மேலிருந்து சரிந்த வெண்ணிற திரைச்சீலை ஒன்று அவன் மேல் விழுந்தது அம்பு நுனியால் அதை கிழித்தபடி முகில் பிளந்து வரும் கதிரவன் போல வெளிவந்தான் கை தூக்கி முழங்கும் குரலில் அவையோரே அரசே இந்த அவை விட்டு நாங்கள் நீங்கும் வரை இங்கே எவர் அசைந்தாலும் அக்கணமே உபகலைஞரை கொல்வேன் என்று உறுதி சொல்கிறேன் என்று கர்ணன் கூவினான் ஆம் இன்னும் எங்கள் படைக்கலங்கள் போதிய அளவு குருதி உண்ணவில்லை என்று சொல்லி துரியோதனன் உரத்த ஒலியில் நகைத்தான் கர்ணனின் புறவியின் குளம்படிகள் அங்கிருந்த ஒவ்வொருவர் உடலிலும் விழுவது போல் அசைவுகள் எழுந்தன மூங்கில் கால்களை கடந்து சிறிய பீடங்களை தாவி அணிப்பந்தலை கடந்து சென்றதுமே கர்ணன் முற்றிலும் திரும்பி புறவியில் அமர்ந்தபடி பந்தலை இழுத்து மேலே கட்டியிருந்த கயிறுகளை தொடர் அம்புகளால் அறுத்தான் கயிறுகள் அறுபட கடல் அலை அமைவது போல் வெண்பந்தல் துணிப்பரப்பு வளைந்து அங்கிருந்து அனைவர் மேலும் விழத் தொடங்கியது மேலும் மேலும் அம்புகளை விட்டு பந்தலை அறுத்தபடியே அவன் முன்னால் சென்றான் அவனுக்கு பின்னால் பந்தல் சரிந்தபடியே வந்தது பின்னால் திரும்பி பார்த்த துரியோதனன் அப்படியே எரியூட்டி விட்டு கிளம்பலாம் என்று தோன்றுகிறது கர்ணா என்றான் சிவதர் விரைவு விரைவு என கூவினார் அரசே நாம் இந்நகர் எல்லை விட்டு கடப்பதற்கு ஒரு நாழிகையே உள்ளது என்றான் படைகள் நம்மை துரத்தக்கூடும் என்று துரியோதனன் சொன்னான் சிவதர் ஏற்பு மனநெறிகளின்படி இந்நாட்டை எல்லை கடப்பது வரை நம்மை கொல்வதற்கு உரிமை இவர்களுக்கு உண்டு என்றார் அவர்கள் சிறு கோட்டை வாயிலே நோக்கிச் செல்ல அதை மூடியிருந்த கதவருகே கூடியிருந்த வீரர்கள் கூச்சலிட்டபடி வேல்களும் விற்களுமாக ஓடி வந்தனர் கோட்டையை திறப்பதற்காக நாம் காத்திருக்க முடியாது என்று கூவியபடியே கர்ணன் புறவியில் விரைந்தான் பக்கவாட்டில் திட்டி ஒன்று உள்ளது அது மடைப்பள்ளியை நோக்கிச் செல்லும் என்றார் சிவதர் அவர்கள் அணுகுவதை எதிர்நோக்கி நின்றிருந்த வீரர்களின் முன் வரிசையினர் அடைந்து படிகளில் ஏறி உள்ளே சென்றன மாளிகை கூடங்களில் இருந்தவர்கள் கூச்சலிட்டபடி விலகி ஓடினர் பித்தளை களங்களும் செம்பொருளிகளும் ஓசையுடன் உருண்டன திரிகள் கிழிபட்டு அவர்கள் மேல் ஒட்டி வழிந்து பின்னால் பறந்தன உள்ளறைகளுக்குள் நுழைந்து பின்பக்க இடைநாழியை அடைந்து அப்பால் தெரிந்த தெருவில் பாய்ந்தோடின அவர்கள் வெளியேறிவிட்டதை கோட்டை வாயிலை திறக்க தொடங்கினர் மரத்தாலான நகர சாலையில் அங்கிருந்த கலிங்க படைகள் துரத்தின மாளிகைகளின் உப்பரிகைகளிலும் திண்ணைகளிலும் எழுந்த கலிங்கத்து மக்கள் திகைத்து பரபரப்பு கொண்டு அவர்களை நோக்கி கூச்சலிட்டனர் சுப்ரியை அவன் தூக்கிச் சுழற்றியதில் தலைச்சமன் குலைந்திருந்தாள் புறவி சீர் விரைவு கொண்ட போது மீண்டு வெறி கொண்டவள் போல குதிரையின் பிடரியை அரைந்தும் கர்ணனின் புயங்களை கடித்தும் திமிரினாள் அவன் அவளை இறுக்கி உடலை உழைத்து குதிரையின் பிடரியுடன் அழுத்தி கொண்டான் வழி தாழாமல் அவள் கூச்சலிட்டாள் சூதன் மகனே சூதன் மகனே என்று சுப்ரியை கூச்சலிட்டாள் நான் அவரை ஏற்றுக் கொண்டு விட்டேன் அவருக்கு மலர் மாலையிட எழுந்து விட்டேன் என்றாள் கர்ணனின் விழிகளும் செவிகளும் போர் நோக்கி கூர்ந்திருந்தமையால் அவன் அவள் சொற்களை கேட்கவில்லை மேலிருந்து வீசப்பட்ட தீப்பந்தம் ஒன்று தன்னை அணுகுவதை உணர்ந்து புறவையை திரும்பி அதை தவிர்த்து முன்னால் பாய்ந்த கர்ணன் மீண்டும் திரும்பி என்ன சொன்னாய் என்றான் அவள் உதடகள் வெளுத்திருக்க விழிகள் இமைகளுக்குள் சென்றன என்ன சொன்னாய் என்ன சொன்னாய் என்று அவன் கேட்டான் கோட்டை பெறும் முரசு முழங்க கதவை திறந்து வெளிவந்த கலிங்கத்தின் படை வீரர்கள் அருகிருந்த அரச மாளிகையின் இரு இடைவெளிகளில் இருந்து பெருகி அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தனர் அவளை திருப்பி குதிரை பிடரியின் மேல் இரு கைகளையும் கால்களையும் தொங்கவிட்டு அமைத்து தன் தொடைகளால் அவள் கால்களை கவ்வி குதிரை வயிற்றுடன் இறுக்கிக் கொண்ட கர்ணன் இரு கைகளையும் விடுதலை செய்து அம்புக்கும் வில்லுக்கும் அழைத்தான் அவன் முன் ஏவல் தெய்வங்களைப் போல அம்புகள் காற்றை நிறைத்து வழி அமைத்தன அவை தீண்டிய வீரர்கள் அக்கணமே அலறி விழுந்தனர் இவ்வழியே இவ்வழியே என்று சிபதர் கூவி கொண்டிருந்தார் துரியோதனின் உடலை இரு கைகளாலும் பற்றியபடி அம்புகளிலிருந்து தன்னை காப்பதற்காக நன்றாக குனிந்து குதிரை பிடரையில் முகம் ஒட்டி அமர்ந்திருந்தாள் சுதர்சனை துரியோதனன் அவள் கால்களை தன் கால்களால் கவ்வி குதிரை விழாவுடன் அழுத்தியபடி இரு கைகளாலும் அம்புகளை ஏவியபடி கர்ணனை தொடர்ந்து வந்தான் அவன் முகம் களி வெறியால் விழிகள் விரிந்து பற்கள் தெரிய வாய் திறந்து தெய்வம் எழுந்தவன் போல் இருந்தது பெருஞ்சாலை விட்டு விலகி குறுகிய துணி பாதைக்குள் திரும்பி துடிமுழவின் விரை தாளத்தில் சென்று அதன் சந்திகளில் மும்முறை திரும்பி குறு வழிகளில் மடிந்து இரு சிறிய மாளிகைகளின் இடைவெளி வழியாகச் சென்றனர் சிவதர் முன்னால் சென்றபடி என்னை தொடருங்கள் அரசே எங்கு பாதை உள்ளது என்றார் தங்களை தொடர்ந்து வந்த வீரர்களை அம்புகளால் தடுத்தபடி இருவரும் சென்றனர் துரியோதனனின் உடலில் அம்புகள் பாய்ந்து நின்றிருப்பதை கர்ணன் கண்டான் அவன் நோக்குவதை கண்டதும் ஒன்றுமில்லை அங்கரே எளிய புண்களே இவை முன் செல்க என்றான் துரியோதனன் புறவிகளின் விரைவை குறைக்காமலேயே சாலையில் இருந்து குறுங்காட்டை அணுகி தாவி சென்றனர் புதர்களுக்கு அப்பால் எழுந்த பச்சை கோட்டையை அணுகிய போது கர்ணன் திரும்பி நோக்கினான் தொலைவில் அவர்கள் சென்ற வழியை தேரும் கலிங்கர்களின் ஓசை கேட்டது இதோ இதுதான் என்று சிவதர் கூவினார் அவர்கள் வந்த பாதை திறந்திருந்தது அங்கு மஞ்சள் துணியை ஆட்டியபடி வீரர்கள் நின்றிருந்தனர் பின்பக்கம் கலிங்க வீரர்கள் அவர்கள் சென்ற வழியை புதர்களை புறவிகள் வகுந்திருந்த வகிடை கொண்டே அறிந்து கொண்டு இங்கே இதோ என கூச்சலிட்டனர் நாம் விரைவழிய முடியாது புறவிகளை நிறுத்தாமலேயே மேலேறி செல்ல வேண்டும் என்று முன்னால் சென்றபடியே சிவதர் கூவினார் புரவிகள் நம் எடையுடன் ஏற முடியுமா என்றான் துரியோதனன் முழு விரைவில் வாருங்கள் புறவிகளால் நிற்க முடியாது முன்னரே ஏறிய வழி என அவற்றின் நுண்ணுள்ளம் அறிந்திருக்கும் ஆகவே அவை கடந்து பாயும் என்றபடி முழு விரைவில் சிவதர் பாய்ந்து சென்றார் என் எடை மிகுதி சிவதரே என்னுடன் இளவரசியும் இருக்கிறாள் என்றான் துரியோதனன் வேறு வழியில்லை என்று கூவினார் சிவதர் சிவதரின் புறவி முழு விரைவில்படி பாய்ந்து கோட்டை சுவர் அருகே சென்றதும் அரைகணம் திகைத்து பின்புட்டம் சிலிர்த்து வாழ் சுழற்றியது ஆனால் நிற்க முடியாமல் உறக்க கணித்தபடி அதே விரைவில் ஐந்து முறை குளம்பெடுத்து வைத்து சற்றே சரிந்து கோட்டையின் மண் சரிவில் ஏறி மறுபக்கம் பாய்ந்து ஓசையுடன் மண்ணில் இறங்கி வலி கொண்டு கணித்தபடியே ஓடியது கர்ணன் ஆழ்ந்து மேலும் ஆழ்ந்து என மூன்று முறை தன் குதிமுள்ளால் புறவியை குத்தி விரைவூட்டினான் உச்ச வெறியில் கனைத்து தலை குலுக்கியபடி சென்ற புறவி அதே போன்று சற்றே சரிந்து குழம்புகளை எடுத்து வைத்து நான்கு அடிகளில் பாய்ந்து கோட்டையை கடந்து உச்சியிலிருந்து மறுபக்கம் சென்று கீழே பாய்ந்தது அது தரையைத் தொடுவதற்குள் அவன் கடிவாளத்தை இழுத்து சேனக்கால் தட்டில் காலூன்று இடை தூக்கி எழுந்து சுப்ரியையும் ஏந்தி கொண்டான் இரண்டு குழம்புகளும் மண்ணில் அரைபட விழுந்த புறவி வலியுடன் அலறியபடி அதே விரைவில் முன்னால் சென்று முப்புதர்களையும் குறு மரங்களையும் உடைத்தபடி ஓடியது அது நான்கு கால்களும் நிலம் தொட்டு நிலை மீண்ட பிறகு தன் உடல் அமர்த்தி முதுகில் அமைந்தான் குதிரை மூச்சு விட்டபடி உருமியது அது நன்றி சொல்வது போல் இருந்தது அவனுக்கு பின்னால் தெரித்து காற்றில் எழுந்து வளையே வந்து விழுந்தது துரியோதனனின் புறவி அரை கணத்திற்கு முன்னரே அவன் தன் உடலை அதன் முதுகில் அமைத்து விட்டதனால் முதுகெலும்பு முறிந்து பேரொலியுடன் கணைத்தபடி முகம் தரையில் அறைபட விழுந்தது அதன் மேல் இருந்து துரியோதனன் சுதர்சனையை இடை வளைத்து அணைத்தபடி சாய்ந்து தாவி விலகினான் புறவி பின்னும் ஒரு முறை சுழன்று பின்னங்கால்கள் காற்றில் உதைப்பட எழுந்து மடிந்து விழுந்தது வலி தாழாமல் தலையை சுழற்றி தரையில் அறைந்து நான்கு கால்களையும் ஓடுவது போல் அசைத்தபடி கதறியது சிவதர் தன் புறவியை திருப்பி துரியோதனன் அருகே கொண்டு வந்து ஏறிக்கொள்ளுங்கள் அரசே விரைந்து சென்று விடுங்கள் என்றார் துரியோதனன் நீங்கள் என்றான் நான் இவர்களுடன் சென்று வேறு புறவியில் படகை அணுகுகிறேன் செல்லுங்கள் என்றார் துரியோதனன் அவர் அளித்த கடிவாளத்தை பற்றி கொண்டு அப்புறவி மேல் ஏறி அமர்ந்தான் அவன் கையை பிடித்து அவன் கால் மேல் கால் வைத்து சுழன்று ஏறி அவன் முன்னால் அமர்ந்து கொண்டாள் சுதர்சனை கடிவாளத்தை இழுத்து தன் புறவியை செலுத்திய போது அருகே துடி படங்கி கொண்டிருந்த குதிரையை ஒரு கணம் திரும்பி நோக்கிய துரியோதனன் முன்னால் சென்று கொண்டிருந்த கர்ணனை நோக்கினான் செல்லுங்கள் விரையுங்கள் என்றார் சிவதர் அவரும் அங்கு காவல் நின்ற மூன்று வீரர்களும் குறுங்காடுகளுக்குள் விலகி ஓடினர் கோட்டைக்கு மறுபுறம் துரத்தி வந்தவர்களின் புறவிகள் தயங்கி ஓசையிடுவதையும் வீரர்கள் கூச்சலிடுவதையும் கேட்க முடிந்தது விரைக விரைக என்றபடி கர்ணன் முன்னால் பாய்ந்தகல துரியோதனன் தொடர்ந்தான் மெய்யோன் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது நன்றி